அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam next week new promo. Anamika எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொல்லிட்டு உண்மைகளை ஒத்துக்கிறாங்க. விஜய் எல்லாம் ஷாக் ஆகுறாங்க. விஜய் எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ எனக்கு வேணும் அதனால தான் பண்ணிட்டு இருக்கன்ற மாதிரி சொல்லுவாங்க அனாமிகா. உடனே வந்து இங்கே பாரு, நான் பிரபாவுடைய கழுத்தில் சட்டப்படி தாலி கட்டியிருக்கேன், பாவம் பார்த்து தானே தாலி கட்டினேன், யார் சொன்னாங்க பாவம் பார்த்து தாலி கட்டினேன்ட்டு, நான் விருப்பப்பட்டு அவளை காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணேன், சும்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காது அனாமிகா, உன்னோட வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, நான் எந்த அளவுக்கு வந்து பிரபாவை காதலிக்கிறேன்னு உனக்கு தெரியாது, சும்மா அது இதுன்னு பழி போட்டுட்டு இருந்தா அப்புறம் நடக்கிறதே வேறன்றாங்க. நான் உரிமையாக தான் வந்து அவள் கழுத்தில் தாலி கட்டினா அது யாராலையும் மாற்ற முடியாது, உன்னோட வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்தா தான் அது நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன இருந்தாலையும் கட்டின புருஷன் நீ, கட்டின பொண்டாட்டி நான், அப்படி இருக்கும்போது நீ எப்படி அவளை வந்து உரிமையை இது மாதிரி சொந்த கொண்டாடலான்றாங்க. நான் உன்னை பொண்டாட்டியாக நினச்சாதானே, ஏன்னா ஆரம்ப கட்டத்துலேருந்து நான் உன்னை பொண்டாட்டியாவே நினைக்கவே இல்லையே, அப்படி இருக்கும்போது நீ நினச்சது எப்படி சொல்ல அப்படின்றாங்க. விஜய் என்ன விஜய், பின்ன நீ ஒழுங்காக வந்து நடந்திருக்கியா, இல்லை இல்லை உன் இஷ்டத்துக்கு எல்லாமே நடந்திருக்க, எல்லாமே பண்ணுவ, அப்படி இருக்கும்போது நான் எப்படி வந்து சந்தோஷமாக இருக்க முடியும்னு கேட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன் கூட நான் சந்தோஷமாக வாழ்ந்தேன்னு நினைக்கிறியா, ஒவ்வொரு நிமிஷமும் நரக வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், உங்கள்கிட்ட சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நான் வாழல, கேட்டால் நீ அதை இதை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்த, அதெல்லாம் ஒரு வாழ்க்கையை சொல்லு அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்ட பிறகு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை அது வந்து என்ன வந்து போய் அப்படின்ட்டு மாறி மாறி அந்த இடத்துல சண்டையாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ, இப்போ என்னுடைய மனைவி பிரபா, நான் பிரபாவை வந்து நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், என் லைஃப்பில் என்னைக்கு என்றைக்குமே பிரபா என் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன், போதுமா இன்னும் கொஞ்சம் விளக்கம் தேவையா அப்படின்றாங்க. விஜய் சொன்னது கேட்ட அனாமிகாவுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. என்ன அவளுக்கு பாவம் போட்டு இது மாதிரி சொல்கிறியா, பாவம் போட்டு சொல்ல, என் மனசில் இருக்கிற உண்மையான விஷயத்த சொல்கிறேன், எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தினா அது பிரபா தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஷாக் ஆகுறாங்க அனாமிகா. அதோட இந்த எபிசோட்.